சபா, ஒரு வழியா kanguva படத்தை வந்து பார்த்தாச்சு. ஆனா தேட்டர்ல உட்காந்துட்டு இருக்கும்போது ஏய் காது ஜவ்வுலாம் வந்து பார்த்தீங்கன்னா கேஞ்சிச்சு. என்ன சவுண்டு தெரியுமா? ஆடியன்ஸா? ஆடியன்ஸ் இல்லை மாமா, ஒவ்வொரு சீனுக்கும் suriya நான் வந்து கத்தும் போது கேட்க முடியல.
அறுபத்தி என் சிரம் மண்ணுருண்டாலும் உருளும், முன் நெற்றியும் முழங்காலும் மண்.
ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா suriya படம் தேட்டர்ல வந்து ரிலீஸ் ஆகுது. அதனால எக்ஸ்பெக்டேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சு. பட் எல்லாருக்குமே என்ன ஒரு பயம்னா டேரக்டர் சிவாவோட படம், அதனால தான். ஏன்னா தலையை வச்சு ஒரு நாலு படம் தரல, ஒரு சில ஃபேன்ஸ்லாம் வந்து பார்த்தா அந்த நாலு படமே பிடிக்காம இருக்குது. இந்த பக்கம் தலைவர் வச்சு ஒரு அனாத்தன ஒரு படம் எடுத்தாரு, அது மொத்தமா முடிஞ்சிச்சு. அதனால நிறைய ஃபேன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோ பக்கம் மட்டும் நீங்க திரும்பிடா தம்பின்னு சொல்லிட்டு பயத்திலே வந்து பார்த்தா இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனாலே இந்த kanguva படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடுமா ஓடாதான்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டாங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் டீசர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதோட விஷுவலை பார்க்கும்போதே பிரம்மாண்டமா இருந்துச்சு. suriyaவோட கெட்டப்லாம் பார்க்கும்போது பயங்கரமா இருந்துச்சு. அப்பயே எனக்கு ஹைப் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆச்சு, நல்லா இருந்துச்சு. செகண்ட் ட்ரைலர் ரிலீஸ் ஆச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்பவே இந்த படத்தை பார்த்துணும்டா அப்படியாச்சுன்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். இந்த டைரக்டர் சிவா, suriya, producer Gnanavel இவங்க மூணு பேருமே ஒவ்வொரு இன்டர்வியூல போயிட்டு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கலெக்ஷன் வரும்னு சொல்லிட்டு பில்டப் பண்ணிட்டு இருந்தாங்களா. இப்போ அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலெக்ஷனுக்கு ஒர்த்தா இல்லையான்றத இந்த வீடியோல பார்த்துடலாம். இந்த படத்துல ஹீரோ ஹீரோயினா suriyaவும் தீஷா பட்டானியும் நடிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படத்துல வந்திருக்காங்க. யோகி பாபு, பாபி டியோல், ரெடின் கிங்ஸ்லி, நட்டி, கோவை சரளா, கே எஸ் ரவிக்குமார் இவங்களை மட்டும் தான் நான் ஃபைண்ட் அவுட் பண்ணேன். இன்னும் ஃபைண்ட் அவுட் பண்ணாத பீப்புள்லாம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்க போட்ட கெட்டப்னால நம்மளுக்கு யார் யாருன்னே சொல்லிட்டு வந்து பார்த்தா அடையாளம் தெரியாம இருக்கு. கடைசியில தான் வந்து சேர்ந்தாரு suriyaவோட தம்பி கார்த்திக்.
பத்தென்ற சொட்டு சொட்டுறதுக்குள்ள kanguva இங்க வரணும்.
இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது நிறைய பேர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியிருப்பீங்க. ஒரு பாஸ்ட்டுக்கும் ப்ரெசென்ட்டுக்குள்ள ஒரு கனெக்ஷன் தான். அந்த மாதிரி தான் இங்க ப்ரெசென்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பையனுக்கு மூளையில ரிசர்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. அவனுக்கு பாஸ்ட் டென்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கனெக்ஷன் வரும். அங்க suriya அவங்க மக்களை வந்து பாத்தீங்கன்னா எதிரி கிட்ட இருந்து எப்படி காப்பாத்துறாரு, அங்க பாஸ்ட் டென்ஸ்க்கும் ப்ரெசென்ட் டென்ஸ்க்கும் இருக்க suriyaக்கு என்ன இன்டர் கனெக்ஷன், அதை லீட் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா எப்படி கொண்டு போக போறாங்கன்ற வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோரியே. suriya அவரோட ஆக்டிங் பத்திலாம் நம்மளால சொல்லவே தேவையில்ல. ஏன்னா ஒரு பார்ன் ஆக்டர். நீங்க எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கேரக்டரே அந்த மனுஷன் வாழக்கூடியவர். அந்த மாதிரி தான் அந்த படத்துல வந்து நடிச்சிருக்காரு. அவரோட கெட்டப்லாம் பயங்கரமா இருந்துச்சு. இந்த வயசுலேயே வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் பேக் பிசிக் வந்து மெயின்டைன் பண்றாரு. நம்ம ஏற்கனவே பழைய படத்தெல்லாம் பார்த்திருப்போம்ல, வாரணம் ஆயிரம், ஆதவன் அயன்னு, அதே மாதிரி தான் அந்த மனுஷன் வந்து இருக்காப்புல. இன்னும் அதை மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காரு.
அவர்கிட்ட ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா கத்துறாருங்க, செம்ம கத்து கத்துறாரு, அது கேட்கவே முடியல. ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இரிட்டேட்டா இருந்துட்டு இருக்கு. ஆடியன்ஸை விட இவர் கத்துற சவுண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயங்கரமா இருக்கு. சீனு சீன் வந்து பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே இருக்காரு. எனக்கு வேற எப்படி அது சொல்றதுன்னு தெரியல. நானும் சூர்யானோட ஃபேன் தான். நிறைய மோஸ்ட்லி அவரோட படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர்ல பார்த்திருக்கேன். சூரிய ரிப்போர்ட்டர்ல அவரை தவிர மொத்த வேற யாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கவே முடியாது. எனக்கு அவரு அவ்வளவு பிடிக்கும். பட் இருந்தாலும் அவர் கக்க கத் அவர் கத்துறத என்னால வந்து பார்த்தீங்கன்னா கேட்க முடிய மாட்டேங்குது. இவரை கத்துறா மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டர் கொடுக்குறாங்களா, இல்ல அவர் காண்டுல வந்து பார்த்தீங்கன்னா கத்துறாரான்றது கூட தெரியல.
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?
பிரசன்ட்ல சூர்யாவுக்கு பிரான்சிஸ்னு ஒரு கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அவரோட வேலை என்னன்னா, போலீஸ்காரங்க பிடிக்க முடியாத ஆட்கள்லாம் இருக்காங்க தெரியுமா, இவங்க அதை பிடிச்சி போலீஸ்காரங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒப்படைப்பாங்க. சூர்யாவோட லுக்கு இந்த பிரசன்ட் கேரக்டர்ல பயங்கரமா இருக்கு. செம்ம கிளாஸா வந்து பாத்தீங்கன்னா இருக்காரு. பட் ஒரு சில மாடுலேஷன்ல ஒரு ஆக்டிங்லாம் வந்து பாத்தீங்கன்னா பண்றாரு. பட் அது செட் ஆகல. இங்க தீஷா பட்டானிக்கு இந்த படத்துல ஒரு யூசேஜும் வந்து பாத்தீங்கன்னா இல்ல. செகண்ட் பார்ட்ல கூட யூஸ் இருக்குமா இல்லையான்றது தெரியல. ஒரே யூஸ் என்னன்னா, இந்த படத்தை யாரெல்லாம் போய் த்ரீ டில பாக்குறீங்களோ, தீஷா பட்டானி வந்து பாத்தீங்கன்னா யோயோன்னு ஒரு சாங்ல பிக்கினி போட்டுக்கிட்டு பீச் ஸ்டைல வந்து பாத்தீங்கன்னா சுத்திட்டு இருப்பாங்க. த்ரீ டில பாக்குறவங்களுக்கு தீஷா பட்டானி கிட்ட தெரியும். இது ஒரு பேன் இந்தியன் ஃபிலிமா காட்டுறதுக்கு ரெண்டாவது ஆடு யாருன்னா பாபி டியோல். அவர் ஏற்கனவே அனிமல் படம் பார்த்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். செம்ம வெயிட்டான ஒரு கேரக்டர். அவரை கூட்டு வந்து இந்த படத்துல வந்து சூர்யாவுக்கு வில்லனா ஒரு சைட்ல வந்து நடிக்க வச்சிருக்காங்க.
மேலே இறங்கி அவன் அந்த மண்டையோட்ட ரத்தத்தை நிரப்பி அரத்திக்கு கொண்டு வா.
இந்த படத்துல கடைசி பதினஞ்சு நிமிஷம் தான் கார்த்தியோட இன்ட்ரோ ஒன்று கொடுத்துருக்காங்க. அவர் வர சீன்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அவரை பேஸ் பண்ணி தான் பார்ட் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா லீட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இனிமேல் செகண்ட் ஹாஃப்ல தான் தெரியும் அவரோட வில்லனிசம் ரோல் எப்படி இருக்க போகுதுன்னு. இங்க டைரக்டர் சிறுத்தை சிவா பத்தி பேசியே ஆகணும். இவரோட பழைய படம் பார்த்திருப்பீங்க, வேதாளம், விவேகம், விஸ்வாசம், இந்த பக்கம் அண்ணாத்தன்னு சொல்லிட்டு நிறைய ஃபேன்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஹீரோக்கு இந்த மாதிரி படம் கொடுக்குறீங்களே, அதனாலே வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஹீரோ பக்கம் நீங்க தலையை திருப்பிடுறாங்க ஒரு பயம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஃபேன்ஸ் கிட்டே இருந்துட்டே இருக்கு. பட் நான் என்ன சொல்றேன்னா, இந்த படத்தெல்லாம் தாண்டி இந்த kanguva படத்துக்கு ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச்னே சொல்லலாம். நிறைய மெனக்கட்டிருப்பார் போல இருக்கு, நிறைய வேலை செஞ்சிருப்பார் போல இருக்கு. அதுக்கே வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் சிறுத்தை சிவாக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் பண்ணியே ஆகணும். இந்த மியூசிக் டைரக்டர் தேவி ஸ்ரீ பிரசாத் இருக்கா தெரியுமா, அவர்கிட்ட படமே கொடுக்காதீங்கன்னா. நான் என்ன சொல்றேன்னா, kanguva படத்தை இப்ப கொடுத்துருக்கீங்க, kanguva kanguva வந்துச்சா, புலி படத்தை கொடுத்தீங்க, புலி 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 வந்துச்சா, சிங்கம் படம் கொடுத்தீங்க, சிங்கம் சிங்கம் ஈஸ் தோரே சிங்கம். நீங்க அவர்கிட்ட ஒரு படத்தை கொடுத்தீங்கன்னா அந்த படம் பேரே வந்து பாத்தீங்கன்னா பாட்டா போட்டுருவாப்ல. உங்களுக்கு வேற மியூசிக் டைரக்டரே கிடைக்கலையாடா? இங்க வந்து ஜி பிரகாஷ்னு ஒருத்தர் இருக்காப்ல. பீரியாடிக் ஃபிலிம்னா இவர் அச்சுக்கு ஆளே இல்லை. இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னன்னா, இது ஒரு பீரியாடிக் ஃபிலிம்னு நம்மள நம்ப வைக்கிறாங்க தெரியுமா, அதுதான் மெயின். அது கரெக்டா இருந்தது. அந்த பீரியாடிக் ஜானர்ல நடிச்ச ஆக்டர்ஸோட ஆக்டிங்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, மேக்கிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. டேரக்டர் சிவாக்கு மூளை வேலை செய்யுன்றதே இப்போதான் வந்து பார்த்தா எனக்கு தெரிஞ்சுது. இன்னொரு பக்கம் செட்டு ரொம்பவே ரியலிஸ்டிக்கா இருந்தது. விஎஃப்எக்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா இல்லைன்னு சொல்லுவானுங்க, நம்பாதீங்க.
படத்துல வர மியூசிக்கு, அங்கங்க வர பிஜிஎம்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருந்தது. ஒன்று ரெண்டு பாட்டு நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சில சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. உமன்ஸ் நடுவில் வர ஃபைட் சீனு, அதுக்கப்புறம் ஒரு மலையில suriya ஐநூறு பேருக்கு ஆப்போசிட்டா வந்து பார்த்தா சண்டை போட்டுட்டு இருப்பாரு. அதுக்கு அவர் செய்யற வேலைகள்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. எமோஷன்ஸ் தான் எனக்கு ரொம்பவே கனெக்டா இருந்துச்சு. அதுல டேரக்டர் சிவா அடிச்சிக்க ஆளே இல்லை. இந்த படத்துல நெகட்டிவ்ன்றதே பெருசா ஒன்றும் கிடையாது. ஒரே படத்துல சொல்ல வேண்டிய விஷயத்த ரெண்டு படமா கொண்டு போறாங்களோன்னு தோணுச்சு. செகண்ட் ஹாஃப் ரொம்பவே லேகா இருக்க மாதிரி இருந்தது. எப்படா முடிப்பீன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கொண்டு வந்து நிப்பாட்டாங்க. ஒரு சில சீன்ஸ்லாம் தேவையே கிடையாது. அதுல ஒரு சூர்யானா தண்ணியில வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கூட வந்து சண்டை போட்டிருப்பாரு. அதுவே பத்து நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுன்னு இழுத்துட்டாங்க. ஒரு ஹீரோ ஹீரோயினை நார்த் இந்தியால இருந்து கூட்டு வந்து நடிக்க வைக்கிறீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ரோல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கொடுக்கணும். ஆனா இவனுக்கு அது கொடுக்கறது கிடையாது. ஒரு பேன் இந்தியன் ஃபிலிமா காட்டணும்னு சொல்லிட்டு சும்மாவாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு வந்து நடிக்க வச்சிடறானுங்க. இதே இந்த படத்துல காமெடின்ற பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமர் சென்ஸ் வந்து ட்ரை பண்ணிருக்காங்க. அது சுத்தமா செட் ஆகல. ஏன் டேரக்டர் சிவாக்கே வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகல. இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு என்ன சொல்றேன்னா, பிளாக், மெய்யழகன், லக்கி பாஸ்கர் இந்த படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர்ல வந்து ரிலீஸ் ஆச்சு. இதை பத்தி பெருசா யாரும் ப்ரோமோட் பண்ணவே இல்லை. ஓடிடில வந்ததுக்கு அப்புறம் ஆ ஊன்னு வந்து பார்த்தீங்கன்னா மீம் கிரியேட்டர்ஸ் வந்து பேசிட்டு இருக்கானுங்க. இங்க இருக்க மீம் கிரியேட்டர்ஸ் நம்பியோ இல்ல யூடியூப்ல வர ரிவ்யூஸ் நம்பியோ எந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்காம மிஸ் பண்றாதீங்க. படம் அவ்வளவு நல்லா இருக்கு. ஆனா இவங்க என்ன தெரியுமா, அவனுங்க அவங்க ஆக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்றதுனால இப்ப கோட்டு, இப்ப தலை படம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், வேட்டையனு, அதுக்கப்புறம் கமல் சார் படம் வந்து வச்சுக்கோங்களேன், அவங்க ஆக்டர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஆப்போசிட்ல இருக்க ஆக்டர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்தை டோட்டலா நெகட்டிவ் கொடுத்துட்டு படத்தை பார்க்காம வச்சிடறானுங்க. அவ்வளவு டாக்ஸிக்கா வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்க தமிழ் கம்யூனிட்டி வந்து மாறிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு படத்தோட ப்ரொடியூசர் இருக்கீங்க தெரியுமா, தயவு செஞ்சு எந்த படத்துல போய் பேசாதீங்கடா. நீங்க பேசி பேசி தான் அந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா கலாய்க்க விட்டுறானுங்க. அதே மாதிரி கோட் படத்துல பிரேம்ஜி வந்து பா ஆயிரத்தி ஐநூறு கோடி வரும், ஆயிரம் கோடி வரும்னு சொல்லிட்டு அளந்து விட்டாப்ல. இங்க ஞானவேல் ராஜா இருக்கா தெரியுமா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் படத்தை கூட வந்து பாத்தீங்கன்னா தெரியாதனமா ஏதாச்சும் ஒரு படம் வரும். செகண்ட் பார்ட்லாம் வரும்போது யாருமே வர மாட்டாங்க. ஏன்னா கலெக்ஷன் பிச்சுக்கும் ஆயிரம் கோடி, ஆயிரத்தி ஐநூறு கோடி, ரெண்டாயிரம் கோடி பேசிட்டு இருக்கானுங்க. வாயில ஏதாவது அசிங்கமா வந்துட போகுதுடா. மொத்தத்துல இந்த படம் எப்படி இருக்குன்னு வந்து கேட்டீங்கன்னா படம் ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பா தேட்டர்ல போய் பாருங்க. இந்த மீம் கிரியேட்டர்ஸ் நம்பியோ இந்த யூடியூப்ல இருக்க ரிவ்யூஸ் நம்பியோ பார்க்காம மட்டும் இருந்துடாதீங்க. படத்தை கண்டிப்பா போய் தேட்டர்ல பாருங்க.
எதிரி கொல்வோம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.